11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.8இல் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். தீர்வு காண்க. X square minus 4 by x square minus 2 x minus 15 less than or equal to 0 என்ற அசமன்பாட்டின் தீர்வு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாட்டை எழுதிடுறோம். X square minus 4 by x square minus 2 x minus 15 less than or equal to 0. இந்த அசமன்பாட்டில் ஒவ்வொரு காரணிகளும் நமக்கு தனித்தனியாக இல்லை. இருபடி சமன்பாடாக நியூமரேட்டர்லேயும் சரி டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய சமன்பாடு இருபடி சமன்பாடாக இருக்குது. முதல்ல இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்திக்கலாம். நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 2 ஸ்கொயர்னு முதல்ல எழுதிடலாம். டினாமினேட்டரில் காரணிப்படுத்துகிறோம். இரண்டு எண்களை பெருக்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவானது 1, மாறிலி மதிப்பு மைனஸ் 15 எனும் பொழுது 1 பெருக்கல் மைனஸ் 15 மைனஸ் 15ன்னு வரணும். கூட்டுறப்ப மதிப்பு மைனஸ் 2ன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம் அப்படின்னா ஐ மூணு 15ன்னு எடுக்கலாம். கூட்டுறப்ப மைனஸ் 2ன்னு வரணுங்கிறதுனால 5க்கு மைனஸ் குறியும் 3க்கு ப்ளஸ் குறியும் கொடுத்துட்டோம்னா கூட்டுறப்ப மைனஸ் 2 மதிப்பு பெருக்கிறப்ப மைனஸ் 15ன்னு வந்துடும். எனவே இரண்டு காரணிகளானது எக்ஸ் மைனஸ் 5 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2 less than or equal to 0. நியூமரேட்டரில் இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். A square minus b square எனும் பொழுது ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பின்னு எழுதிக்கலாம். அதை பயன்படுத்தி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர் எழுதிட்டோம்னா எக்ஸ் ப்ளஸ் 2 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 2 பை டினாமினேட்டரில் எக்ஸ் மைனஸ் 5 பெருக்கல் x plus 2 less than or equal to 0. ஏதாவது கேன்சல் ஆச்சுன்னா கேன்சல் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே எழுதிக்கலாம். இந்த மதிப்பு இங்கே எக்ஸ் ப்ளஸ் 3, இந்த இடத்துல எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் 5 எக்ஸ் ப்ளஸ் 3 மதிப்பு. எந்த ஒரு மதிப்பு கேன்சல் ஆகலை அப்படிங்கிறதுனால இதை அப்படியே வச்சுக்கிறோம். எக்ஸ் ப்ளஸ் 2 எக்ஸ் மைனஸ் 2 by x minus 5 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 3. ஒவ்வொரு காரணிகளையும் தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்தி எக்ஸின் மதிப்புகள் என்னான்னு கணக்கிடலாம். முதல் மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் 2 ஈக்குவல் டு 0 எனும் பொழுது எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் 2 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 2ன்னு கிடைக்கும். அடுத்ததில் எக்ஸ் மைனஸ் 2 ஈக்குவல் டு 0 எனும் பொழுது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 2 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 2ன்னு கிடைக்கும். எக்ஸ் மைனஸ் 5 ஈக்குவல் டு 0 எனும் பொழுது மைனஸ் 5ஆனது வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 5ன்னு கிடைக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் 5. எக்ஸ் plus 3 equal to 0 எனும் பொழுது ப்ளஸ் 3ஆனது வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 3ன்னு கிடைக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 3. இடைவெளிகளானது எண்கோட்டில் இந்த எக்ஸின் மதிப்புகளை குறிச்சிடலாம். மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும். மையப்பகுதி 0, பூஜ்ஜியத்திற்கு இடதுபுறம் மைனஸ் 2 மைனஸ் 3 ஆகிய இரண்டு எண்களும் அமையும். வலதுபுறமானது 2 மற்றும் 5 ஆகிய எண்களை குறிச்சிடலாம். இந்த எண்களை வச்சு இந்த எக்ஸின் மதிப்புகளை வச்சு இடைவெளி எழுதிட்டோம்னா இடைவெளிகள் மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் இடைவெளிகளை பிரிக்கலாம். மைனஸ் இன்ஃபினிட்டி கமா மைனஸ் 3, மைனஸ் 3 கமா மைனஸ் 2, மைனஸ் 2 கமா ப்ளஸ் 2, அடுத்து 2 கமா 5 மற்றும் 5 கமா ப்ளஸ் இன்ஃபினிட்டி ஆகும். ஒவ்வொரு இடைவெளியிலையும் ஏதேனும் ஒரு மதிப்பு எடுத்து ஒவ்வொரு காரணிகளையும் குறியையும் என்னன்னு கணக்கிட்டுட்டு அந்த குறிகளை வச்சு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடானது என்ன குறியில் அமையுதுங்கிறத பொறுத்து தீர்வு கணக்கிடலாம். இதற்கு ஒரு அட்டவணை போட்டு அட்டவணையில் இடைவெளிகளை எழுதி குறிகள் என்னன்னு கணக்கிடலாம். அட்டவணையில் முதல் காலத்தில் இடைவெளிகளையும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு காரணிகளின் குறியீடையும் கணக்கிடலாம். இறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 by X square minus 2 X minus 15இன் குறியீடு என்னன்னு எழுதிக்கலாம். இந்த குறியீட்டை வச்சு தீர்வு என்னன்னு கணக்கிடுவோம். முதல் காரணி எக்ஸ் ப்ளஸ் 2 மைனஸ் இன்ஃபினிட்டி கமா மைனஸ் 3க்கு இடைப்பட்ட மதிப்பு ஏதேனும் ஒன்று எடுத்துட்டோம் அப்படின்னா மைனஸ் 4ன்னு கொடுத்தா மைனஸ் 4 ப்ளஸ் 2 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 2 மைனஸ் குறியில் அமையும். மைனஸ் 4 மைனஸ் 2 மைனஸ் 6 மைனஸ் குறி. அடுத்து எக்ஸ் மைனஸ் 5இல் பிரதியிடுறப்ப மைனஸ் 4 மைனஸ் 5 மைனஸ் 9 மைனஸ் குறி. எக்ஸ் ப்ளஸ் 3இல் மைனஸ் 4 ப்ளஸ் 3 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 1 மைனஸ் குறி. சமன்பாட்டில் இதை கொடுக்குறப்ப எப்படி காரணிப்படுத்தி வச்சுருக்கிறோம்? எக்ஸ் ப்ளஸ் 2 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 2 by X minus 5 by X plus 3. X plus 2இல் minus குறி, அடுத்து மைனஸ்ஸு பை டினாமினேட்டர் மதிப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே மைனஸ் மைனஸ்னு இருக்குது. நியூமரேட்டரில் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, டினாமினேட்டர்லேயும் minus into minus plus. Numerator plus குறியில் டினாமினேட்டர் ப்ளஸ் குறியில் இருக்கிறதுனால அசமன்பாட்டின் குறியீடானது ப்ளஸ்ஸில் அமையும். மைனஸ் 3 கமா மைனஸ் 2க்கு இடைப்பட்ட ஏதேனும் ஒரு மதிப்பை எடுத்துட்டு காரணிகளில் பிரதியிடலாம். மைனஸ் 2.9 நேற்று கொடுத்துட்டோம்னா மைனஸ் 2.9 ப்ளஸ் 2 எனும் பொழுது மைனஸ் குறி, மைனஸ் 2.9 மைனஸ் 2 மைனஸ் 4.9 மைனஸ் குறி, மைனஸ் 2.9 எக்ஸ் மைனஸ் 5இல் கொடுக்குறப்ப மைனஸ் 2.9 மைனஸ் 5 மைனஸ் குறி, மைனஸ் 2.9 ப்ளஸ் 3 எனும் பொழுது 0.1 ப்ளஸ் குறியில் கிடைக்குது. இதே சமன்பாட்டில் பிரதியிடுறோம். முதல் மதிப்பு மைனஸு, அடுத்து மைனஸ் குறி பை டினாமினேட்டரில் மைனஸ் பெருக்கல் ப்ளஸ்ன்னு அமையுது. Minus into minus plus, minus into plus minus. Numerator plus denominator மைனஸ்ன்னு ஏதாவது ஒன்று ப்ளஸ்ஸு மைனஸில் இருந்ததுன்னா மதிப்பு எதிர்குறியில் அமையும் மைனஸு. மைனஸ் 2 கமா 2ற்கு இடைப்பட்ட மதிப்பு 0ன்னு எது எடுத்தோம்னா 0 ப்ளஸ் 2 ப்ளஸ்ஸு, 0 மைனஸ் 2 மைனஸு, 0 மைனஸ் 5 மைனஸு, 0 ப்ளஸ் 3 எனும் பொழுது மதிப்பு ப்ளஸ் குறியில் அமையும். இதை சமன்பாட்டில் பிரதியிடலாம். ப்ளஸ்ஸு பெருக்கல் மைனஸ்ஸு பை டினாமினேட்டரில் எக்ஸ் மைனஸ் 5க்கு மைனஸ் குறி, எக்ஸ் ப்ளஸ் 3க்கு ப்ளஸ் குறி. Plus into minus minus, minus into plus plus, அதாவது மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ஸு. நியூமரேட்டரும் சரி டினாமினேட்டரும் சரி இரண்டுமே மைனஸில் இருக்கிறதுனால மதிப்பானது ப்ளஸ் குறியில் அமையுது.
அடுத்து 2, 5ற்கு இடைப்பட்ட ஏதேனும் ஒரு மதிப்பு 3 நேது பிரதியிட்டுட்டோம்னா 3 + 2 எனும் பொழுது மதிப்பு +5, 3 - 2 +1 ப்ளஸ் குறி, 3 - 5 -2 மைனஸ் குறி, 3 + 3 எனும் பொழுது மதிப்பு ப்ளஸ் குறியில் அமையும். மதிப்புகளை பிரதியிடுறப்ப நியூமரேட்டரை ப்ளஸ் பெருக்கல் plus by denominator x minus 5க்கு minus குறியும் எக்ஸ் ப்ளஸ் 3க்கு ப்ளஸ் குறின்னு வருது. Plus into plus plus by minus into plus minus. Numerator plus denominator minus, ஏதேனும் ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸ்னாவே மதிப்பானது எதிர்குறியில் அமையும். 5, இன்ஃபினிட்டிக்கு இடைப்பட்ட ஏதேனும் ஒரு மதிப்புங்கிறப்ப 6ன்னு எடுத்து காரணிகளில் பிரதியிடலாம். 6 + 2 எனும் பொழுது மதிப்பு 8, 8 என்பது ப்ளஸ் குறியில் அமையுது. 6 - 2 4 ப்ளஸ்ஸு, 6 - 5 1 ப்ளஸ் குறியில், 6 + 3 எனும் பொழுது 9 ப்ளஸ் குறியில் வருது. அப்போ நியூமரேட்டர் மதிப்பு ப்ளஸ்ஸு பெருக்கல் ப்ளஸ்ஸு, டினாமினேட்டரோட குறியீடுன்னு பார்க்குறப்ப எக்ஸ் மைனஸ் 5க்கும் ப்ளஸ்ஸு, எக்ஸ் ப்ளஸ் 3க்கும் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் பை ப்ளஸ்ஸுன்னு வருது. எனவே ப்ளஸ் பை ப்ளஸ்ஸுன்னா ப்ளஸ்ஸு. தேவையான தீர்வு அப்படின்னு பார்க்குறப்ப அசமன்பாடானது லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to 0 என கொடுக்கப்பட்டுள்ளது. லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to 0 அப்படின்னா எதிர்குறியில் வர்றது, பூஜ்ஜியத்தை விட குறைவானது அப்படின்னா எதிர்குறியில் வரக்கூடிய இரண்டு மதிப்புகளும் நமக்கு தீர்வில் வரும். தேர்ஃபோர் தீர்வுகள் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா -3, -2ல் ஓப்பன் ப்ராக்கெட் வருமா க்ளோஸ்டு ப்ராக்கெட் வருமா அப்படின்னு பார்க்கணும். வினாவில் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு கொடுத்ததுனால கண்ணை மூடிக்கிட்டு நம்ம க்ளோஸ்டு ப்ராக்கெட் போட்டுறக்கூடாது. இது ஒரு பின்னத்தில் இருக்கிறதுனால டினாமினேட்டர் மதிப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்பு பூஜ்ஜியமாக ஆகக்கூடாது. அப்படி பூஜ்ஜியம் ஆச்சுன்னா தீர்வானது வரையறுக்க இயலாததாக அமையும். எக்ஸுக்கு என்னென்ன மதிப்புகள் கொடுத்தோம்னா டினாமினேட்டர் மதிப்பு பூஜ்ஜியமாகுன்னா +5 -3 கொடுக்குறப்ப பூஜ்ஜியமாகும். எனவே -3 +5 கொடுக்கக்கூடாது. இங்கே -3 இருக்கிறதுனால -3 கொடுக்கக்கூடாது. அப்போ இங்கே ஓப்பன் ப்ராக்கெட், -2க்கு மட்டும் க்ளோஸ்டு ப்ராக்கெட் போடலாம். சேர்ப்பு. மற்றொரு எதிர்க்குரிய இடைவெளியானது 2, 5. 2 என்பது கொடுக்கலாம், நியூமரேட்டரில் தான் இருக்குது. ஆனால் 5 என்பது கீழே டினாமினேட்டரில் இருக்கிறதுனால 5ன்னு கொடுத்தா வரையறுக்க இயலாததாகிவிடும். எனவே 2க்கு க்ளோஸ்டு ப்ராக்கெட்டு, 5 என்பதற்கு ஓப்பன் ப்ராக்கெட்டு கொடுத்துடலாம். தேர்ஃபோர் தேவையான தீர்வானது -3, -2 சேர்ப்பு 2, 5 ஆகும். Thank you.